இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்துக்கு வெள்ளிப் பதக்கம் கிடைக்குமா என்பது இன்று மாலை தெரிந்துவிடும். உடல் எடை பிரச்சனையால் ஒலிம்பிக் இறுதிப் போட்டிக்கு முன்பாக தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அதை எதிர்த்து பாரிஸில் உள்ள பன்னாட்டு விளையாட்டு நடுவர் மன்றத்தின் தற்காலிக அமர்வு முன்பு மேல்முறையீடு செய்துள்ளார். இறுதிப் போட்டிக்கு முன்பு வரை தனது எடை சரியாக இருந்ததால் வெள்ளிப்பதக்கம் வழங்க வேண்டும் என்று அதில் அவர் கூறியுள்ளார். அவரது மேல்முறையீட்டை ஏற்றுக்கொண்டுள்ள நடுவர் நீதிமன்றம் வழக்குரைஞரை நியமித்து வாதாடும்படி அவரது தரப்பை அறிவுறுத்தியுள்ளது. இந்த வழக்கில் இன்று விசாரணை நடைபெற உள்ளது. பன்னாட்டு விளையாட்டு நடுவர் நீதிமன்றத்தில் இன்னும் சற்று நேரத்தில் வினேஷ் போகத்தின் வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இந்த வழக்கில் வினேஷ் போகத் சார்பாக பிரபல வழக்குரைஞர் ஹரீஷ் சால்வே முன்னிலையாகி வாதாடுகிறார்.